ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மார்னிங்லேருந்து நம்ம தல அஜித் சார் ஃபோட்டோ ஒன்று செம்ம வைரலாக போயிட்டு இருக்கு சோஷியல் மீடியாவில். நம்ம தல அஜித் சார் அவருக்கு ரொம்பவே பிடிச்ச கார் ரேசர் அயர்டன் சென்னா அவரோட ஃபோட்டோ பக்கத்தில் நம்ம தல அஜித் சார் செல்ஃபி எடுத்திருக்காரு. அண்ட் இவர் ஃபார்முலா ரேஸ் 1ல சாம்பியன். இதனாலே நம்ம தல அஜித் சார் அவருக்கு மிகப்பெரிய ஃபேன். ஆல்ரெடி நம்ம தல அஜித் சார் ஃபார்முலா ரேஸ்லாம் கலந்துக்கும் போது இவரை ரோல் மாடலாக வச்சுட்டு தான் அவர் யூஸ் பண்ணாரு. இப்போ அவரோட ஃபோட்டோ பக்கத்துலேயே நம்ம தல அஜித் சார் கியூட்டாக ஒரு செல்ஃபி எடுத்திருக்காரு. இந்த செல்ஃபி ஃபோட்டோ தான் நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாம் மார்னிங்லேருந்து செம்மையாக ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஃபோட்டோவில் நம்ம தல அஜித் சார் அவரோட நியூ கார் போர்ஷியில் ஒரு சூப்பர் ரைடு போயிருக்காரு. அப்போ அந்த காரை விட்டு இறங்கும் போது செம்ம ஸ்டைலிஷாக இருந்ததுனால அந்த ஃபோட்டோஸ் இப்போ காலிலேருந்து ஏகே ஃபேன்ஸ் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. டே பை டே நம்ம Vidaamuyarchi அப்டேட் ஒரு பக்கம் கிடைச்சிட்டு இருக்கா, இன்னொரு பக்கம் குட் பேட் அக்லி படம் அப்டேட் கிடைச்சிட்டு இருக்கு. அண்ட் இன்னொரு சைடு நம்ம அஜித் சாரோட ஆஃப்லைன் பிக்சர் மூணுமே செம்மையாக சோஷியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டே இருக்கு. நம்ம ஏகே ஃபேன்ஸ் ஒவ்வொரு மொமெண்ட்டும் செம்ம என்ஜாய் பண்ணிட்டே இருக்காங்க. அண்ட் இப்போ ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருக்குது Vidaamuyarchi படத்தோட டீசருக்காக தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் குட் பேட் அக்லி படத்தில் ஒவ்வொரு கேஸ்ட் க்ரூஸ் நியூவாக ஜாயின் பண்ணும்போது அது ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. சீக்கிரமே இந்த ரெண்டு படத்தோட அபிஷியல் சைட்ல இருந்து செம்மையான அப்டேட்லாம் கொடுக்கணும்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம தல அஜித் சார் எடுத்த செல்ஃபி போட்டோ பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.